அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களை யாவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக பார்த்தீங்கன்னா இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ கடந்த வாரம் என்ன ஒரு காரியத்தை குறித்து நம்ம தியானிச்சோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்ட இந்த மோசேயின் 10 கட்டளை குறித்து தியானிச்சோம் சொல்லி பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது இந்த கட்டளைகள் யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, israel ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. வேறு எந்த ஜாதிக்கும் பண்ணாத ஒரு மிகப்பெரிய காரியத்தை தான் தேவன் அங்கே பண்ணார். எதுக்குன்னா, israel ஜனங்கள் பரிசுத்தமாகணும், பரிசுத்தமாகி தேவனோடு தொடர்பு கொள்ளும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக கொடுத்தாரு. அவங்க அந்த வாய்ப்பை இழந்து போயிட்டாங்க. ஸோ அதனை தொடர்ந்து அவங்களுக்கு அடுத்ததாக நமக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. என்னன்னா, தேவனுடைய கற்பனைகளும் கட்டளையும் நமக்கு கொடுக்கப்பட்டு நாம் பரிசுத்தமாகி தேவனுக்கு கிட்டி சேரக்கூடிய காரியங்கள் கிடைச்சது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம போன வாரம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த 10 கட்டளைகளில் 5ஆம் கட்டளையான உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு சொல்லி யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் அந்த ஒரு கட்டளை சொல்லுது. ஸோ இந்த ஒரு காரியத்தை குறித்து பார்த்து இதை நம்முடைய அப்போஸ்தலனாகிய பவுல் புதிய ஏற்பாட்டில் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு, இந்த ஒரு கட்டளையை பிரதானமாக சொல்லி. ஸோ அந்த காரியங்களுக்கான ஆவிக்குரிய அர்த்தங்களையும் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளாக போகலாம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த யாத்திராகமம் அந்த 10 கற்பனை இருக்கு இல்லையா, அதுல 5வது கற்பனையை குறித்து தான் நம்ம இன்னைக்கு நம்ம பாடத்துல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அந்த வசனம் வாசிக்கலாம். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஸோ இப்போ மனுஷனுக்குரிய அந்த ஒரு கட்டளைகள் ஆறு கற்பனைகள் சொல்றாரு இல்லையா. ஸோ இந்த ஒரு கற்பனையை மட்டும்தான் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மீதி எல்லாமே 5 கற்பனைகளை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல பார்த்துருவோம். நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்த விஷயம் தான். சரி, இதுல என்ன விசேஷத்தை மேன்மையான விஷயம் இருக்கு, எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுதான், சரி இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எங்க வந்து அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எபேசியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனம் நம்ம வாசிக்கலாம். சோ இங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கு பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குதத்தம் உள்ள முதலாம் கற்பனையா இருக்கிறது. இப்ப பாருங்க, வாக்குதத்தம் உள்ள முதலாவது கற்பனை. இப்ப யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போது அந்த கற்பனைகள்ல இது 5வது கற்பனை தான் சொல்றாரு. ஆனா பவுல் கோட் பண்ணும்போது என்ன சொல்றாருன்னா, வாக்குதத்தம் உள்ள முதலாம் கற்பனை. என்ன இதுல என்ன விசேஷித்த காரியம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்ப லிட்ரலா என்ன சொல்ல வர்றாருன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. சோ இந்த விஷயத்தை யாரை உதாரணமா வச்சு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய முதலாம் வருகையில தம்முடைய வாழ்நாட்கள்ல அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, தம்முடைய தாய் தகப்பனுக்கு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா மரண பரியந்தம் அவர் கீழ்ப்படிந்து காட்டினாரு அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு சில வசனங்கள் கூட நாம வாசிக்கலாம். லூக்கா 2ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம். ஸோ இதுல என்ன சொல்றாரு பார்க்கும்போது, பின்பு அவர் அவர்களுடனே கூட போய் நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகள் எல்லாம் தன் இருதயத்திலே வைத்துக் கொண்டார். சோ அவர் என்ன பண்ணார் அப்படின்னா தன்னோட வாழ்நாட்கள்ல கீழ்ப்படிந்திருக்கார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அவரோட மரணத்துல கூட பார்க்கும்போது அவர் என்ன, அவர் தாய்க்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு கணம், அவரோட பொறுப்பை கூட அவர் என்ன பண்ணார் அப்படின்னா நிறைவேற்றுறாரு. சோ இதை குறித்து எங்க நம்ம வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, யோவான் 19ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். இப்ப பாத்தீங்க அப்படின்னா, அப்ப இந்த லிட்டரலா நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்துல நம்முடைய ஆண்டவர் எப்படி செய்து காட்டினார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுல ஆவிக்குரிய வகையில நம்மளுக்கு என்ன இதுல பாடம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்முடைய ஆண்டவர் அவருடைய முதலாம் வருகையில அவர் செய்தக்கூடிய எல்லா காரியமும் யாருக்கு அவர் கீழ்ப்பணிந்து நடந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அவருடைய பரமபிதா, அதாவது நம்முடைய பரமபிதாக்கு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா முற்றிலுமாக கீழ்ப்பணிந்து அவர் காட்டினாரு. சோ இதை கூட நம்ம வசனத்துல வாசிக்கலாம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரணபரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். இது தேவன திட்டத்துல அவர் என்ன பண்ணாருன்னா பிதாவாகிய தேவனுக்கு அவர் கீழ்ப்பணிந்து காட்டினார். ஏன் இந்த உறவு நம்ம இப்ப பாக்குறோம் அப்படின்னா, இந்த உலகத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து உறவுகள் இருக்கு. உதாரணத்துக்கு தாய் தகப்பன், புருஷன் மனைவி. சோ இந்த மாதிரி வேதாகமத்துல இந்த உறவுகளை எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கிறிஸ்து எப்படி இருக்காரு அப்படின்னா புருஷன், சபை வந்து அவருடைய மணவாட்டி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் ஆவிக்குரிய வகையில இந்த தாய் தகப்பன் யாரை அடையாளப்படுத்தும் நமக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்முடைய பிதாவாகிய தேவன் தான் நமக்கு அந்த ஒரு தந்தை அப்படின்ற ஒரு ரோல் அவர் பிளே பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தாய் நமக்கு யாரு அப்படின்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். சரி, இது எப்படி நம்ம வசனத்தின் அடிப்படையில நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வசனம் வாசிக்கலாம். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். உன்னை ஜெனிப்பித்த கன்மலையை நீ நினையாமற் போனாய், உன்னை பெற்ற தேவனை மறந்தாய். சோ அப்போ பிதாவாகிய தேவன் நமக்கு இந்த தந்தை ரோல் இருக்கு என்ற இந்த வசனத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தாய், நமக்கு தாய் உறவு மாதிரி யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சோ இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மத்தேயு 23ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம்.
எருசலேமே எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவளே, கோழி தன் சிறகுகளுக்குள்ளே கூட்டி சேர்த்து கொள்ள வண்ணமாக நான் எத்தனையோ தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதா இருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று. ஸோ இந்த ஒரு வசனம் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இன்னொரு வசனம் கூட நம்ம பார்க்கும்போது ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். ஸோ அப்போ டைரக்டாவே நம்ம இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு தாய் ரோல்ல அவர் இருக்காரு. அப்போ என்ன ஒரு ஆவிக்குரிய அர்த்தம் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஸோ இந்த பூமியில இந்த நம்ம லிட்டரலா இந்த உறவுக்குள்ளாக இருக்கிற நம்முடைய தாய் தகப்பனை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கனம் பண்ணோம். அதே வகையில ஆவிக்குரிய வகையில நம்முடைய பிதாவாகிய தேவன் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா முற்றிலுமாக நம்ம கீழ்ப்பணிந்து நடக்கணும். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்துல அவர் சொல்லும் போது இது முதலாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு கற்பனை. ஸோ உன்னுடைய நீ இதை செய்தீங்க அப்படின்னா நீடித்த நாளாய் நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ பரலோகத்துல நம்ம நீடித்த நாளா நம்ம தேவனோட நம்ம உறவாடணும், நீடித்த நாளா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தேவனுக்கு கீழ்ப்படைந்து நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு கீழ்ப்படைந்து அவங்க கனம் பண்ணணும்ன்றதா இங்க சொல்லப்பட்ட விஷயத்துக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி நம்ம பார்க்கணும்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இந்த நாளிலும் இந்த 10 கட்டளைகளில் ஐந்தாம் கட்டளையான உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு அந்த கட்டளையினுடைய ஒரு ஆழமான சத்தியத்தை தான் நம்ம பார்த்துருப்போம். அதை நம் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் எப்படி எழுதியிருக்கிறார், இதை குறித்ததான சத்தியங்களையும் நம்ம தெளிவாக பார்த்தோம் சொல்லி பார்க்குறோம். அப்போது இதை நம்ம சுருக்கமாக முடிக்கும் பொழுது யாத்திராகமம் 20:12 அந்த வசனத்தில், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக. அப்போ தேவனாகிய கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த தேசம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கானான் தேசம். இப்போ நமக்கு என்ன ஒரு தேசத்தை கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பரம கானான் ஆகிய பரலோக ராஜ்யம். அப்போ பரலோக ராஜ்யத்துக்கான அழைப்பு நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ராஜ்யத்தில் நம்முடைய வாழ்நாட்கள் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கணும் அப்படின்னா நாம் யாரை கனம் பண்ணோம்னா தகப்பனையும் தாயும். அதை தான் நம்ம பார்த்தோம். பிதாவாகிய தேவனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் கனம் பண்ணணும் அப்படின்றதையும் பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நாட்களில் பிதாவாகிய தேவனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் கனம் பண்ணணும், அதாவது அவங்க கட்டளையை கீழ்ப்படியணும். அது மாத்திரமல்ல, நம்முடைய மாம்சீக தகப்பனையும் தாயும் கர்த்தருக்குள் கனம் பண்ணணும். அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நம்ம படிக்கும் பொழுது, எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் படிக்கும் பொழுது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். அப்போது கர்த்தருக்குள் நம்முடைய மாம்சிக தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படியணும் அப்படின்ற ஒரு காரியத்தையும் நம்ம பார்த்து முடிச்சோம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இதை குறித்ததான இன்னும் ஒரு ஆச்சரியமான சத்தியங்களை நம்ம அடுத்த வாரம் பார்க்க போகிறோம். பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.